Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் முக்கியமான S I அலகுகள் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் தொல்காப்பியம். இந்த வீடியோவில் சமச்சீர் புத்தகம் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரை இருக்க Physics and Chemistry இருக்க முக்கியமான S I units தான் பார்க்க போகிறோம். காலத்தின் S I அலகு. விடை வினாடி. நீளத்தின் S I அலகு. விடை மீட்டர். நிறையின் S I அலகு. விடை கிலோகிராம். வெப்பநிலையின் S I அலகு. விடை கெல்வின். ஒளிச்செறிவின் S I அலகு. விடை கேண்டிலா. பொருட்களின் அளவு S I அலகு. விடை மோல். மின்னோட்டத்தின் S I அலகு. விடை ஆம்பியர். மின்னூட்டத்தின் S I அலகு. விடை கூலும். மின்தடையின் S I அலகு. விடை ஓம். உந்தத்தின் S I அலகு. விடை கிலோகிராம் மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். மின்னியலில் மின்தேக்கு திறனின் அலகு. விடை ஃபாரட். மின் திறனின் S I அலகு. விடை வாட். மின் தடை எண்ணின் அலகு. விடை ஓம் மீட்டர். மின் கடத்துத்திறன் அலகு. விடை சீமென்ஸ் பை மீட்டர். மின் கடத்து எண் அலகு. விடை ohm metre power minus one. விசையின் அலகு.
விடை நியூட்டன். விசையின் சிஜிஎஸ் அலகு. விடை டைன். விசையின் திருப்புத்திறன் அலகு. விடை நியூட்டன் மீட்டர். வேகத்தின் அலகு. விடை மீட்டர் பர் வினாடி. அடர்த்தியின் எஸ்ஐ அலகு. விடை கிலோகிராம் பர் மீட்டர் கியூப். அடர்த்தியின் சிஜிஎஸ் அலகு. விடை கி பர் சென்டிமீட்டர் கியூப். பரப்பின் அலகு. விடை மீட்டர் ஸ்கொயர். பருமனின் அலகு. விடை மீட்டர் கியூப். வெப்பத்தின் எஸ்ஐ அலகு. விடை ஜூல். வெப்ப ஆற்றலின் எஸ்ஐ அலகு. விடை ஜூல். ஆற்றலின் எஸ்ஐ அலகு. விடை ஜூல். முடுக்கத்தின் எஸ்ஐ அலகு. விடை மீட்டர் பர் வினாடி ஸ்கொயர். திசைவேகத்தின் எஸ்ஐ அலகு. விடை மீட்டர் பர் வினாடி. அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு. விடை பாஸ்கல். ஒப்படர்த்தியின் அலகு. விடை அலகு இல்லை. வீச்சின் அலகு. விடை மீட்டர். அலைநீளத்தின் அலகு. விடை மீட்டர். அதிர்வெண்ணின் அலகு. விடை ஹெர்ட்ஸ். உந்து விசையின் அலகு. விடை நியூட்டன். லென்ஸின் திறனின் அலகு. விடை டயாப்டர். கணத்தாக்கு அலகு. விடை கிலோகிராம் மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். திரவத்தின் பருமன் எஸ்ஐ அலகு.
விடை லிட்டர். பரப்பு இழுவிசையின் அலகு. விடை newton metre per minus one. வெப்ப ஏற்புத்திறனின் அலகு. விடை கலோரி பர் டிகிரி செல்சியஸ். வெப்ப ஏற்புத்திறனின் S I அலகு. விடை ஜூல் பர் கெல்வின். தன் வெப்ப ஏற்புத்திறனின் S I அலகு. விடை joule per K G per kelvin. தன் உள்ளுறை வெப்பத்தின் S I அலகு. விடை ஜூல் பர் கேஜி. பூமிக்கும் சூரியனுக்கும் இடையேயான சராசரி தூரம். விடை வானியல் அலகு. ஒளியானது ஒரு வருடத்தில் கடந்த தூரம். விடை ஒளியாண்டு. உந்தத்தின் சிஜிஎஸ் அலகு. விடை கி சென்டிமீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன். வானியல் அலகானது ஒரு ஆர வினாடியில் ஏற்படுத்தும் கோணத்தின் தொலைவு. விடை விண்ணியல் ஆரம். ஈர்ப்பியல் அலகு விசை S I அலகு. விடை கிலோகிராம் விசை. ஈர்ப்பியல் அலகு விசை சிஜிஎஸ் அலகு. விடை கிராம் விசை. கதிரியக்கத்தின் S I அலகு. விடை ராஞ்சன். கதிரியக்கத்தின் தொன்மையான அலகு. விடை கியூரி. வான் மற்றும் கடல்வழி போக்குவரத்துகளில் தொலைவினை அளக்க பயன்படுத்தப்படும் அலகு. விடை நாட்டிக்கல் மைல். கப்பல் விமானங்களின் வேகங்களை அளக்க பயன்படும் அலகு. விடை நாட். ஒளிப்பாயம் அல்லது ஒளித்திறனின் S I அலகு. விடை லூமென். தளக்கோணத்தின் S I அலகு. விடை ரேடியன். திண்ம கோணத்தின் S I அலகு. விடை ஸ்டெரேடியன். பாகியல் விசையின் S I அலகு. விடை K G per metre per second. பாகியல் விசையின் சிஜிஎஸ் அலகு. விடை பாய்ஸ். காந்தப்புலத்தின் அலகு. விடை டெஸ்லா.
காந்த பாயத்தின் அலகு? விடை வெபர். காந்த பாய அடர்த்தியின் அலகு? விடை வெபர் பர் மீட்டர் ஸ்கொயர். நண்பர்களுக்கான கேள்வி, மின் அழுத்தத்தின் அலகு? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.